ஆ.
ஏமா, ரிஷிகேஷ் இது உத்தரகாண்ட் மாநிலம்.
உத்தரகாண்ட் மாநிலம், ஆனால் ரிஷிகேஷ்ல.
ரிஷிகேஷ் இது ஹரித்துவார்.
ஹரித்துவார்.
இது ஹரித்துவார், உத்தரகாண்ட் மாநிலம். ரோப் கார் மேலே நின்று அந்த ஏரியாவை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
Excuse me please. ம்.
வாவ், வீடியோ ஓடுதா?
ஒரு கையை காட்டுவோம். ம்.
இது நாடோடி ஆயிடுறீங்களா? நூற்றம்பது ரூபா வாடகை, பரவாயில்லையா? நாடோடி நூற்றம்பது ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸுக்கு வாடகை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, போட்டோ நல்லா இருக்கு.
அக்கா.
நல்லா இருக்குங்க. ஏங்க, போன முள்ளமாடி மேடம் படிப்பாங்களே, மேடம் முள்ளமாடி மேடம் படிப்பாங்கல்ல, போட்டோ காமி சொல்லிட்டா அப்படியே சுடிதார் வச்சுக்கிட்டா வச்சு போட்டு ஏசு மாதிரி உங்க மேடம்.
ஆ உத்தரகாண்ட். ஆ.
கோல்டெல்லாம் பத்திரம். கழுத்துல செயின் போட்டிருந்தீங்க, கோல்டெல்லாம் பத்திரம். ஆமா, கழுத்துல செயின்லாம் போட்டிருந்தீங்களா? போ- பா- பார்த்து கவர் பண்ணிக்கங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
என்னது?
ஒரு நிமிஷம்.
இந்த பக்கம்.
ரொம்ப செல்லு.
ஹலோ, என்ன போனவங்களே இந்த பக்கம் போறாங்க.
ஏடு ஏடு.
பாய் பாய்.
ஆமா, அவர் மொ- ஆமா, முடிச்சு அப்பதான் நம்மள பார்க்க முடியும் அவரை.
அவர் அவர் முன்ன பண்ணாதான் நம்மளை எப்படின்னா பார்க்க முடியும்.
எத்தனை வாட்டி தான் கேட்பியோ? லைன்ல வாடி.
வராரு வராரு.
ஏங்க நேரம் நில்லு.
ஏதாவது பிரச்சனை அந்த காந்த சக்தி.
ஏம்மா கம்முன்னு இருங்கம்மா. ஐயோ என்ன நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சரி சரி, பயம்தான் வேற. சார்னே சொல்றேன்.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
பயப்படாத.
கம்முன்னு அப்படியே ப- பம்முன்னு வரணும்.
அம்மா, வா, நீ நல்லா உக்காந்துருவா.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். ஒன்றும் மாட்டு வாங்க. சைலண்ட்டாக இப்படியே தான் போவோம், ஒன்றும் பயப்பட கிடையாது.
அவங்க உயரம் பாருங்க அவங்க. சார்னே சொல்றேன்.
பாருங்க
இப்ப பழத்துல நம்ம மோந்து
எவ்வளோ ஆ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வந்து இப்போ இப்போ சாயந்தரத்தில் வந்திருந்தா அவர் எல்லாமே நம்ம தலைக்கீழ கொண்டு வந்துட்டார். நேற்று அங்கே கொண்டு போயிருக்கணும், இங்கே கொண்டு வந்துட்டோம் சாயந்தரம். இப்போ எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியல நம்மளால்.
முடியாது வெயில்.
மலை மேலே கோயில்.
இதோ நடந்து வர போறாங்க.
ஆ நடந்து போகலாம்.
வந்து போயிட்டு போயிருக்கலாம்ல நேரம் நம்ம
ஆ நம்ம ஆ
எங்களால் நடக்க முடியாது, உன்னால் நடக்க முடியும்.
இல்லைம்மா, இது மாதிரி பார்க்குறது ஒரு இதுமா.
இது ஒரு இது போகிறோமல்லோ, பார்த்துக்கிறீங்களா? எங்களை எடுக்கிறீங்களா?
திரும்பாத.
அதெல்லாம் பார்க்கலாம், திரும்பாத.
இதெல்லாம் பயம் இல்லவா?
அதெல்லாம் பார்க்கலாம்.
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ம், அதெல்லாம் பார்க்கலாம்.
சிரிக்காத சிரிக்காத.
ஏன் சந் சந்தோஷமாக வரட்டும் அவங்க.
சந்தோஷமா வா, சரி, சிரிச்சுக்கினே வா.
இன்னும் கிட்ட இருக்கிற மாதிரி தான் எம்மான் தொட்டில் தெரியுமா?
ஆ எம்மாந்தோளம் நடக்க.
அது பாருமா வீடுங்கெல்லாம் பாருமா, வீடு ஆற்றுல கட்டிக்கிறாங்க பாருமா, வீடு பாருமா.
அது
அதான் கோயிலில் போகணும்.
கையில் பாருமா.
சட்டம் இங்கேயும் ஒருத்தவங்க போறாங்க பாரு.
ஆயா.
ஆ, இதோ பார்த்துட்டான். தாலி கட்ட.